நம்ம பொதுவாகவே கோவிலுக்கு போகும் பொழுது சில விஷயங்கள் செய்யக்கூடாது, சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதிலும் சில விஷயங்களை எப்படி செய்யணும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. பொதுவாகவே நம்ம கோயிலுக்கு போகும் பொழுது தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா எப்படி மூன்று விதமாக வணங்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். கோவிலுக்கு போகும் பொழுது எந்த அபிஷேகத்தை பார்க்கணும், சுவாமிக்கு திரை போட்டிருக்கும் பொழுது கோவிலை வலம் வரலாமா வேண்டாமா, அது மட்டுமல்ல கண்களை மூடி சாமி கும்பிடலாமா வேண்டாமா, இந்த மாதிரி குழப்பங்கள் கேள்விகளுக்கான விடையாக இந்த பதிவு இருக்கும். பொதுவாகவே கோவிலுக்கு போனோன்னா ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு தெய்வாம்சம் நிறைந்த ஒரு மன திருப்தி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கோவிலுக்கு போகணும், இறைவனுடைய ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கணும், நம் வாழ்வில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே கோவிலுக்கு போகிறோம். அப்படி கோவிலுக்கு போய் அந்த தெய்வத்தோட பரிபூர்ண ஆசிர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும். கோயிலுக்கு போன உடனேயுமே நேராக கர்ப்பகிரகத்துல போய் சுவாமியை தரிசனம் செய்வதை முற்றிலுமாக தவிர்த்து விட்டு, அதுவே சிவன் கோவிலாக இருந்ததுன்னா விநாயகரை தரிசித்துட்டு அதுக்கப்புறம் அம்பாளை தரிசித்து அதுக்கப்புறம் சிவபெருமானை தரிசிக்கணும். அதுவே பெருமாளா இருந்ததுன்னா கணபதியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெரிய திருவடி கருடாழ்வாரை தரிசனம் பண்ணிட்டு தாயாரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மூலவரான பெருமாளை தரிசனம் செய்யணும். அப்படி எந்த தெய்வமாக இருந்தாலும் மூன்று விதமாக நம்ம வணங்க வேண்டும். முதல்ல இறைவனோட திருவடியை தான் முதல்ல தரிசனம் செய்யணும். அடுத்தது கொஞ்சமாக மேலே போய் இறைவனோட திருமார்பை நம்ம தரிசனம் செய்யணும். அதுக்கப்புறம்தான் இறைவனுடைய திரு முகத்தை நம்ம தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்க விதி. இப்படி கீழிருந்து மேலாக, அதாவது திருவடியிலிருந்து திருமுகத்தை நம்ம தரிசிக்கும் பொழுது தெய்வத்தின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, கோயிலுக்கு போகும் பொழுது எந்த ஒரு முக்கியமான விஷயமா வேலையா இருந்தாலும் அபிஷேகம் நடந்துகிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக உட்கார்ந்து கண்குளிர அந்த அபிஷேகத்தை கண்குளிர பார்க்கணும். அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுக்கணும். அப்படி அவசரமா நம்ம வெளியில போக வேண்டிய வேலை இருந்ததுன்னா கண்டிப்பாக பால் அபிஷேகத்தை மட்டுமாவது பார்த்தால் புண்ணியத்தை சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
சில பேர் பார்த்துருப்போம், சுவாமிக்கு அலங்காரம் பண்ணும் பொழுது அல்லது உணவை நைவேத்தியம் பண்ணும் பொழுது திரை போட்டிருப்பாங்க. அப்படி திரை போட்டிருக்கும் வரை பொறுத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லாமல் அந்த நேரத்தை மிச்சப்படுத்துகிறேன் அப்படிங்கிற பேர் வழியில் அவசர அவசரமாக பிரகாரத்தை சுற்றுவதற்காக போவாங்க. இதை கண்டிப்பாக முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். திரை போட்டிருக்கும் சமயம் கண்டிப்பாக நம்ம பிரகாரத்தை வலம் வருவதை முற்றிலுமாக தவிர்த்து விட்டு ஒரு 2 நிமிடம் பொறுமையாக இருந்து அந்த திரையை விலக்கி இறைவனின் ஆசிர்வாதத்தை முழுமையாக கிடைக்கும் வரை நம்ம பொறுமையாக காத்திருந்து அந்த சுவாமியை தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இல்லாம திரையை போட்டிருக்கும் பொழுது வலம் வருவது முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, திரை போட்டிருக்கும் பொழுது அந்த திரையை விலக்கி விலக்கி இல்லை எட்டி எட்டி பார்த்து சுவாமியை தரிசனம் செய்வது மிக மிக தவறு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, நம்ம தியானம் பண்ணும் பொழுதோ அல்லது வீட்டில் சுவாமி கும்பிடும் பொழுதோ கண்களை மூடி தியானம் செய்யலாம், கண்களை மூடி சுவாமியை கும்பிடலாம். ஆனா கோவிலுக்கு போகும் பொழுது அந்த இறைவனோட அலங்காரம், இறைவனுடைய அற்புதமான அந்த தோற்றத்தை கண்குளிர பார்க்கணும். அதனால கண்களை மூடி கோவிலில் தரிசனம் செய்வது, சுவாமியை கும்பிடுவது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விட்டு கண்களை திறந்து சுவாமிக்கு செய்திருக்கும் அலங்காரம், அபிஷேகம், இந்த மாதிரி விஷயங்களை கண்குளிர பார்த்து இறைவனுடைய பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அதை மாற்றி அமைத்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாக வாழலாம்.